ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் தான் இருக்குது நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் pulsar நண்பா. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக தான் இருக்குது. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டு டயர் நல்லாயிருக்கு. வண்டியோட இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது. இன்ஜினில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரண்ட் டயர் வந்து மா சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் எடுக்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு சொல்லிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் டயர் வந்து புது டயர் போட்டு கொடுத்துடலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் ஒரு சின்ன குறை இருக்குது. அது என்னென்னா வண்டியோட மீட்ரு வந்து வேலை செய்யாது நண்பா. மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. வீடியோவில் தான் இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மீட்ரு வந்து பழுத்துருச்சு. மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. இது நாங்கள் வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டோம். மித்தபடி வண்டி வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் pulsar வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி தான் நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் நண்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் discover நண்பா. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டூம் வந்து எல்லோ ஷேடாக இருக்குது. அதை நம்ம நீங்கள் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டிங்கன்னா நம்ம புதுசு போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட ரெண்டு டயர் நல்லாயிருக்கு, இன்ஜின் நல்லாயிருக்கு, பாடி லைன் எல்லாமே எனக்கு பக்காவாக தான் இருக்குது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் மைலேஜ் தர வண்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டியோட ஒரு நல்ல வண்டி நண்பா. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம். வண்டியோட மீட்டர்லேருந்து எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பக்காவான வண்டி நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லிக்கலாம். இந்த வண்டியில் ஒரே ஒரு குறை என்னென்னா அந்த டூம் மாற்றணும். அதுவும் நீங்கள் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டிங்கன்னா நம்ம புது டூம் போட்டு கொடுத்துடலாம் நண்பா. நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க நண்பா. விலை கம்மியாக இருக்குது, வண்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம வண்டியில் என்ன இருக்கோ அதை அப்படியே மாறாமல் வீடியோவில் சொல்லிடுவோம் நண்பா. நீங்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம் நண்பா.